ரொம்பவே வித்தியாசமான டேஸ்ட்டில் அரைக்கீரை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? Welcome back to my channel SajiprasVlog. அரைக்கீரை சாப்பிட்றதுனால உடம்புல இரும்பு சத்து மட்டும் இல்லாமல் மோஷன் ப்ராப்ளம் இருக்கிறது கூட சரியாகும். இந்த மெத்தடில் செஞ்சால் குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்கங்க. அதுக்கு நாம் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா எண்ணெய் லைட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறம் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் சேர்த்து நீங்கள் தாளிக்கிறதுனால டேஸ்ட் வித்தியாசமாக ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் வந்து 1.5 வெங்காயத்தை நம்ம சேர்த்துக்கிடலாம். சேர்த்து இது வந்து ரொம்ப கோல்டன் ப்ரௌன்லாம் வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. லைட்டாக வதங்கினாலே போதும். இதில் வந்து என் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நான் 2.5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் சேர்க்குறத விட பச்சை மிளகாய் சேர்த்து ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லாவே இருக்கும். கீரையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நான் இதில் வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு 2 நிமிஷம் கிண்டி விட்டிங்கனாலே வந்து சட்டி ஃபுல்லாக இருக்கிற கீரை பாதி அளவுக்கு குறைஞ்சிரும். ஏன்னா கீரை வெந்து வரும்போது சுருங்கி வர ஆரம்பிக்குங்க. எப்பயுமே வந்து கீரை நம்ம சமைக்கும்போது மூடி போட்டு வேக வைக்கக்கூடாது. அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும். திறந்து வச்சு தாங்க வேக வைக்கணும். இதோ பாருங்கள், நான் தண்ணியே சேர்க்கலை. ஆனால் வந்து இந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்கு. கீரை வந்து சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் நம்ம லாஸ்ட்டாக உப்பு சேர்த்துக்கிடலாம். ஏன்னா வந்து கொஞ்சம் கீரையோட குவான்டிட்டி வந்து குறையுன்றதுனால இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்கிடலாம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ, யூஸ்ஃபுல்லான வீடியோ வேறு ஏதாவது உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் தான் வந்து ஒரு முக்கியமான இன்க்ரீடியண்ட்டே சேர்க்க போகிறேன். அதுதான் வந்து முட்டைங்க. முட்டை சேர்க்கறதுனால இரும்பு சத்தோட சேர்த்து உங்களுக்கு கால்சியமும் கொடுக்குது. ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து 3 முட்டை சேர்த்துக்கிறேன். முட்டையை சேர்த்த உடனே கிளறாமல் ஒரு நிமிஷம் கழித்து நீங்கள் கிளறுனீங்கன்னா முட்டையோட கவுச்சி ஸ்மெல் எதுவுமே இருக்காது, பச்சை வாசனை அடிக்காது, டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் இதை வந்து ஒயிட் ரைஸ் கூட வந்து கலந்து கூட சாப்பிட்டுக்கலாம். இதை மாதிரி குத்தி குத்தி விட்டு கிண்டி விட்டிங்கன்னா ஒரு 2 நிமிஷத்தில் வந்து முட்டை நல்லா பஞ்சு மாதிரி வெந்துடும். இப்போ பாருங்கள், ஓரளவு வந்து நல்லாவே வெந்து வந்து போச்சு இல்லையா? அவ்வளோதான், சூப்பரான கீரை பொரியல் ரொம்பவே ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோஸை ரெகுலராக பார்க்க SajiprasVlog follow பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.